காலையில் இட்லி தோசைக்கு மாவு இல்லாத நேரத்தில் காலையிலையோ நைட்டுக்கோ இதே மாதிரி ஒரு டிஃபன் செஞ்சு பார்க்கலாம் வாங்க. இது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு கேரட்டு, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கப் ரவை வச்சு நம்ம ஒரு ஈவினிங் டிஃபனாவோ இல்லை மார்னிங் டிஃபனாவோ செஞ்சுக்கலாம். இட்லி தோசை இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி டிஃபன் நம்ம ட்ரை பண்ணி சாப்பிட்டா ரொம்ப நல்லது, சத்தாகவும் இருக்கும். இதுக்கு வெங்காயமும் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பச்சை மிளகாய் ஒன்று. இப்போ வாங்க என்ன செய்யலான்னு பார்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் இந்த சாப்பர்லேயே வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கு நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதை நம்ம அரைச்சிக்கலாம். இதை கூட அந்த ஒரு கப் ரவையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ ரவையை போட்டுக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன், தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நான் லேசாக உருளைக்கிழங்கு ரவையும் அரைச்சிருக்கேன். இப்போ தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர், பெரிய ஸ்பூனால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் போட்டுக்கலாம். இப்போ அரைச்சிட்டு இப்போ நம்ம உருளைக்கிழங்கு ரவை அரைச்சதை அந்த கலவி இதில் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி விட்டு மிக்சி ஜாரை அலசி ஊற்றிக்கலாம். நான் இந்த கலவையோட ரெண்டு ஸ்பூன் கோதுமை மாவு கலந்துக்கிறேன். நீங்கள் வந்து அரிசி மாவு கூட கலந்துக்கலாம். இப்போ நான் ஒரு பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இந்த மாவில் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு கேரட் வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கேரட் துருவி வச்சுருக்கேன். நான் பெரிய ஓட்டையில் கீழே துருவி வச்சுருக்கேன், சின்னதில் போட்டு துருவலை. கட் பண்ணி சில போடலாம், அது கொஞ்சம் வேகாம மாதிரி இருக்கும். அதனால் நான் துருவிக்கிறேன். அது கொஞ்சம் பெரிய ஓட்டையாகிறதுல நல்லாயிருக்கும். சின்னதுன்னு வச்சுக்கோங்களேன், மாவு கலர் செவப்பாக ஆகிட மாதிரி இருக்கும். இப்போ உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இப்போ கலந்துக்கலாம். இப்போ மல்லி இலை கருவேப்பிலை பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். நீங்கள் வெங்காயம் சாரி வெள்ளரிக்காய் இருந்தால் கூட பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாவு நல்லா நம்ம கலந்துட்டோம். நான் ஒரு ஆப்ப சட்டி வச்சுருக்கேன், சூடாகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கரண்டி, நல்லா பெரிய கரண்டி நிறைய மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். எண்ணெய் நிறையா வேணுங்கிறவங்க நிறையா ஊற்றிக்கோங்க. நான் ரொம்ப கம்மியான எண்ணெய் சாப்பிட்ற ஆள், லைட்டாக ஊற்றிக்கிறேன். இப்போ நம்ம அதை மூடி வச்சுக்கலாம். சிம்லேயே இருக்கட்டும். அடுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு திருப்பி போட்டுக்கலாம்.
நம்ம இப்போ இன்னொன்று ஊற்றிக்கலாம். நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நம்மளோட ரெண்டாவது ப தோசையும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். சூப்பரான பன் தோசை ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ தக்காளி தொக்குடன் சாப்பிட்டுக்கலாம் வாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். மாவு இல்லாத நேரத்தில் இது மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கும் நீங்களும் சாப்பிடுங்க. என்னோடய சேனலை பார்க்குறவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.